ஃப்ரெண்ட்ஸ், 9th social science புக்கில் இந்த பாக்ஸ் கொஷின் பார்க்கலாம். இது எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்கிறேன். அப்போ பாருங்கள், பீகாரில் உள்ள கன்வர் ஏரி ஆசியாவில் உள்ள மிகப்பெரிய நன்னீர் குருட்டு ஆறு ஆகும். சரிங்களா? இப்போ வந்து ஆசியாவில் உள்ள மிகப்பெரிய நன்னீர் குருட்டு ஆறு எதுன்னு கேட்டாங்கன்னா பீகாரில் உள்ள கன்வர் ஏரி. இது பாருங்கள், பீகார்னாலே நம்மளுக்கு வந்து புத்தர் தான் ஞாபகம் வரும். புத்தரோட சிலை எப்போவுமே கண்ணை மூடிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அங்கே கன்வர் கண்ணு வருதுங்களா, கண்ணு கண்ணு குருட்டு ஆறு. சரிங்களா? இது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவில் அர்கன்சாஸ் பகுதியில் உள்ள சிக்காட் ஏரி உலகிலேயே பெரிய குருட்டு ஏரி ஆகும். அப்போ உலகிலேயே பெரிய குருட்டு ஏரி எங்கே இருக்குன்னா அமெரிக்காவில். அந்த ஏரியோட பேர் பார்த்தீங்கன்னா சிகாட் ஏரி. அடுத்த பாக்ஸ் கொஷின், இதில் ரெண்டு கொஷின் பாருங்கள். உலகிலேயே மிகப்பெரிய டெல்டா பகுதி அப்படின்னு கேட்டாங்கன்னா சுந்தரவன டெல்டா தான். இது எந்த ஆறுகளால் உருவாக்கப்படுதுன்னா கங்கை பிரம்மபுத்திரா ஆறுகளால் தான் உருவாக்கப்படும். அதுக்கப்புறம் இந்த கொஷின் பாருங்கள், உலகின் மிகவும் அறியப்பட்ட வெப்ப நீரூற்று எதுன்னு கேட்டாங்கன்னா அமெரிக்காவில் உள்ள வியாமிங்கின் எல்லோ ஸ்டோன் தேசிய பூங்காவில் காணப்படும் ஓல்டு ஃபெய்த்ஃபுல் வெப்ப நீரூற்று. சரிங்களா? அமெரிக்காவில் எல்லோ ஸ்டோன் தேசிய பூங்கா, அந்த பூங்காவில் தான் இந்த ஓல்டு ஃபெய்த்ஃபுல் அப்படின்ற வெப்ப நீரூற்று இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கு இது பாருங்கள், உலகின் மிக ஆழமான உறிஞ்சி துளை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்குது. அதனுடைய ஆழம் பார்த்தீங்கன்னா 2172 அடி. இது இந்த சீனாவில் இருக்கிற அந்த உறிஞ்சி குழாயோட பேர் பார்த்தீங்கன்னா சைனோசை ஜியான்காங். சரிங்களா? அதுக்கப்புறம் அமெரிக்காவிலையும் இலினாய்ஸ் அப்படின்ற இடத்துல 15,000க்கும் மேற்பட்ட உறிஞ்சி துளைகள் இருக்குது. ஆனால் ஆழமானது எதுன்னு கேட்டிங்கன்னா சீனாவில் இருக்கிற இந்த சைனோசை ஜியான் காங் தான்.